உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. கண்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. கொண்டு கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கொஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ ஓ ஆ ஓ. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே வாழை குமரியே நீயும் வந்த போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் ஆசை மலருமா ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் ஆசை மலருமா ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நிலந்தே ஆடும் அமுத நிலையை காணும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே ஆடும் போதிலே வானம் பாடி ஜோடி காண பாட தயங்குமா வாசற்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா? வானம் பாடி ஜோடி காண பாடல் தயங்குமா? வாசற்பூவும் தேனும் போல வாழ தயங்குமே. அன்பே நிரம்பே ஆடும் அமுத நிலையை காணும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? திண்டல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? உண்டு கள்ளம் திடும் நெஞ்சும் உறவை நாடி கொஞ்சும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? ஆ
ஆமாம், உங்களெல்லாம் பார்க்காம என்னால் இருக்க முடியல.
எப்படி இருக்க முடியும்? உள்ள என்னத்தா பட்டாப்படி போட்டிருக்கேன் அப்படியே தெரியுது.
உள்ள பட்டாப்பட்டி போட்டிருக்கனா?
உள்ள
ஏய், அந்த கேஸ் இன்னும் உள்ளே இருக்குது, இன்னும் கிளம்பி வெளியில் வரல.
நீ உள்ளே உள்ளே பார்த்துட்டு இருக்க நம்ம அவனைய.
என்னைய பார்த்தா அது மாதிரியே தெரியுதா?
ஆ
உன்னை மாதிரி நான் அப்படி சொல்லுவானா? சரி, எங்க வந்திய?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
சரி,
சரி.
நந்தவனத்துக்கு போகணும்.
ஆ
பெட்டிக்காரன் என்னங்க
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உன்னை பார்த்தா நந்தவனத்துக்கு வந்த மாதிரி தெரியலையே,
பின்ன எப்படி தெரியுது?
வேற
ஏதோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பாலும் பழம் கொடுக்க வந்த மாதிரிலாம் இருக்கு.
இப்படி அவன் சொன்ன மாதிரி சரிதான். நம்ம காட்டுக்குள்ளே இப்படிலாம் போகலாமா?
பால் இல்லைன்னு வந்தேன்னே சொன்னேன்ல. நீ வேறே காட்டுக்குள்ளே போகணும், பயமாக இருக்கும்.
சரி. ஆ
காட்டுக்குள்ளே சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை இதெல்லாம் வரும்ல.
ஆ அது ஒன்னே உட்காந்து ஓடி போயிடும் அதெல்லாம்.
சிங்கம், யானை, கரடி, புலி, சிறுத்தை.
புளுத்த
புலி சிறுத்தை தான் நீ என்ன?
புலி சிறுத்தையா? சரி சரி சரி, புலி சிறுத்தை இதெல்லாம் அவ வந்து பாடுவா. அழகி இருக்கால உள்ள, அவ தான் வந்து கரெக்டாக பாடுவா. நான் தாளங்கீழம் தவறிடுச்சுன்னா அப்புறம் அவ என்னைய எடுத்துக்கிட்டு விட்டுருவா.
ஐயய்ய,
ஆமாம், வாயிலேயே கொடுத்திருவா. பெட்டிக்காரே, இன்னைக்கு நந்தவனத்துக்கு போகணும்.
சொல்லுமா. சரி.
ஆடி பாடி பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக பெட்டிக்கார பார்க்க காத்திருந்தேன்.
ம் பாடி எத்தனை? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ஆமாமான்றீங்க?
உண்மைதானே அது?
உண்மைதானே? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
எத்தனை நாளாக காத்திருந்தேன்
நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நான்
இவாளான கன்னி பொண்ணு நாடு ஆளான ரோசா கண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். அசரத வசலடி அட போகும் விதியடி, அசரத வசலடி அட போகும் விதியடி.
ஓ பாட போகும் வீதியடி,
இந்த வட்டத்து யானையோடு நீ பந்தயமா போட வந்த, இந்த வட்டத்து யானையோடு நீ பந்தயமா போட வந்த.
நீ வட்டத்து யானையோடு நீ தெய்வமா போடவில்லை.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
எத்தனை நாளாக
விரலீட்டி பச்சை குத்தி என் விமனோட பேரெழுதி, விரலீட்டி பச்சை குத்தி விமானோட பேரெழுதி.
ஓ பச்சை குத்தி ஓ வீமானோடே பேரெழுதி
என் விமான் சரியா இருந்தா நானும் விரலிட்ட காரணமா, என் விமான் சரியா இருந்தா நானும் விரலிட்ட காரணமா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்து
நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
இவ ஆளான கன்னி பொண்ணு நாடு ஆளான ரோசா கண்ணு.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரெழுதி, கை நீட்டி
கை நீட்டி பச்சை குத்தி உங்கனவனோட பேரெழுதி.
கணவன் சரியா இருந்தா நானோ கை நீட்ட காரணமா, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா.
ஆத்தாடி
தானே தன்னானே தானானே நானானே நானே தன்னானே நானே நன்னே நானே தானானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நானே.
போடு
இதுக்கு மேல அவளை கூப்பிட்டாதான் இந்த இடமே சிறப்பு உண்டாகும். சரியா? சிறப்பு. அதனால அவளை கூப்பிடலாமா? அடியே
கூப்பிடவளே. தண்ணி குடம் எடுத்து பக்கமே ஒரு யாரே ஆத்தாடி.
தண்ணி கோலம் எடுத்து, தண்ணி கோலம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே, தண்ணிக்கு போனே, தண்ணிக்கு போனே.
தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறே.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தான் பார்க்க போனேன்.
ஓடு
போறா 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 போறா.
ஓடு ஓடு.
கனாமரம் வச்சுக்கிட்டு,
ஆமா மாற வச்சுக்கிட்டு
கனாமரம் வச்சுக்கிட்டு, கனாமரம் வச்சுக்கிட்டு கணவனைத்தான் பார்க்க போறேன். போறியா போறியா போறியா.
ஓடு ஓடு. அப்படி ஏய் அப்படி
ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏல ஏலோ ஏலே ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ.
ஏ ஏழோ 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 ஆடி ஏழோ ஓடு. ஏய் டேய்
உன் ஆட்டம் தலையோடு 2 நாளா சொல்றேன், ஒன்று வாங்கி வைடா வாங்கி வைடான்னு.
பாவம் சின்ன பையன் பயந்து விட்டான் பாரு. டேய்
நீ வாங்காதே எனக்கு தொண்டையை சுத்தமாக பிடிச்சிக்கிச்சு.
ரொம்ப பதறிட்டானாமா.
எல்லாம் முள்ளால தான் இருக்கணும். ஏலா ஏலா
என்னடி போட்டிருக்க உள்ள?
ஏதோ மாட்டினோம்னு ஒண்ணுமே
உள்ள உள்ள சட்டிக்குள்ள 52 ஓட்ட தெரியுது.
50
ஒன்னெல்லாம் எப்படி பத்தாங்கன்னு தெரியலையே.
அல்லக்கார மாமா என்ன பொம்பளை வாழ்க்கை.
நண்டா உன்ன மாதிரி சைஸா உட்காந்துக்கிச்சு பாரு.
என்னடி நடக்குது? ஏய், இது என்னடி கழுவ மாசம் மாதிரி?
நீ கொண்டு
ஏய் பேச பாரு,
அதை தான் சொல்றேன், மத்திக்கு சிந்தையான பொம்பளை மாதிரி.
உச்சாரே உச்சா. என்ன பொம்பளை வாழ்க்கை. சரி பொண்ணா பிறக்கிறதே தவறுதே.
ஏன்?
தலை பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
எதுல?
கோவத்தில் இதுவும் தண்ணி போட்டவன்ட்ட மாட்டினா அது தண்ணியாக விட்டுட்டு போயிரு.
என்ன பண்றது?
அஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவன் என்ன நினச்சி கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
ஆமா, விடியற வரைக்கும்.
இந்த நாலு அம்மாவை பேசிக்கிட்டு இருக்க, ஏதோ ஒரு கரெக்டு முட்டையை கூட்டி வந்திருக்காங்க.
அம்மா வேற யாருல, பப்புனுக்கார பையன். பார்க்க 60 வயசு, பார்க்க 60 வயசு கிளவி மாதிரியே தெரியும் போல இருக்கு அதுக்கு.
என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் இந்த பாவாடை இதில் கொடியில் காஞ்சி கொடியில் காஞ்சி எவன் தெரியல.
உனக்குலாம் பாவாடை எங்கேயுமா எடுக்கிறது?
எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க.
சரி,
கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
ஏன்?
அதே அந்த அண்ணன் சாப்பிடையில நல்லா சாப்பிடுதுன்னா அவர் பேர் என்ன?
யாரு?
சரக்கு வாங்கி தரேன் சொன்னார்ல, அவர் பேர் என்ன?
என்ன டெய்லர் அண்ணே
ஏ இங்க இருக்கான்பா, இருக்கான்.
வேகமாக கொண்டு வானே,
நீ இந்த தெய்வம் இங்க இருக்குல்ல.
அப்பதான் தொண்டா திறக்கும்.
ஏ இதுல வேற நாரதர் வேற போடணுங்கிறாங்க. 2 நாரதர் இன்னைக்கு நம்ம ஊர்ல.
எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
ஏன்
ஈபியில் வேலாக்கிறன கல்யாணம் பண்ணி.
ஏன்டி கவர்மெண்ட் சம்பளம் தானே, அப்புறம் என்ன?
சரி, ஈபியில் வேலாக்கிற கல்யாணம் பண்ணால் கவர்மெண்ட் சம்பளம் மாதம் மாதம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏறியா நம்மளை காப்பாற்றுவேன் அப்படின்னு.
ஆ சரி.
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஆ
எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏறுற யாவத்தில் எண்ணெயை மல்லுக்கட்டி ஏற ஆரம்பிச்சிடுறேன்.
ஐயய்ய
முன்னால் ஒரு பீஸை பின்னாலையும், பின்னால் ஒரு பீஸை முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன்.
விட்ரி, ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்க.
சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
ஆ ஐசா. ஆ
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கு இந்த வெயில் காலத்துக்குன்னு.
சரி.
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஆ
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் ஐஸ் ஐஸ்ன்னு.
ஏய் அமுத்தி காட்டுறி மூதேவி.
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ். என்னடா என்ன தண்ணிக்கல
என்ன இங்கே இங்கே கனெக்ஷன் இருக்கிறதா?
கடந்து பறவை சாகு கிடக்கும்.
ஏய் இது இது ஒரு இதுதாண்டி.
கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ். இதுக்கு தாண்டா உனக்கு காசு. சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
ஆ யார?
இந்த வீடியோ எடுக்கிறவர்.
ஏய் இவர் என்னடி பண்ணாரு?
சரி, வீடியோ எடுக்கிறவனை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனால் 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படின்னு.
ஆ சரி.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ஆ
போன உடனே வார இந்த ஆளுக்கு வீடியோ எடுக்கிற அந்த யாவும் வந்துருக்கும்.
ஓ அந்த ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள வீடியோ எடுக்கணும்னு
செல்லை எடுத்துட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
என்னன்னு?
Tamil sex video, Tamil
ஏய் என்னது? தமிழ் செக்கு செக்கு
sex video. சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணி அரசியல்வாதிய.
அதே. ஆ எவர? ஏ பாவடா வருது மேலே தூக்கி போடு. ஆ பின்னாடி.
நாட்டில் ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு இதில் பிரச்சனை.
ஆ
எங்கிட்ட சொருன்னு எனக்கே தெரியல.
இது என்னடி உண்மையாலுமே என்ன என்னடி நிறமாச பொம்பளை ஆட்டம் வந்திருக்க?
சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு. சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணால் நல்லா சில்லற புழக்கம், காசு மேலே காசு, மாடி மேலே மாடி, காரிலே போகலாம், ஏசியிலே பிறந்துட்டு படுக்கலாம்.
அப்புறம் என்ன? சரி.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமாக புள்ளையே இல்லை.
அட பாவத்தை.
ஓயாமல் மீட்டிங் போயிட்டா புள்ள மசிர் நான் உறக்கு.
ஆமா அதையும் கேட்கணுமா இல்லையா?
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
என்ன சொல்ற?
அதில் ஆன மாசம்தான் அது.
இது எத்தனை மாசம்? ஒன்றும் கணக்கு புரியல.
8.75
8 முக்காவா? முக்கிட்டு நிக்குது.
மாசமாயிட்டா என்ன எவ்வளோ சந்தோஷம்.
ஆமா.
அதுக்கு யாரு காரணமாக இருக்காரோ அந்த மாசம் மனுஷன் தான் தெளிவாக எடுக்கிறாங்க.
அதை வயிற்ற ஜூம் பண்ணி.
உட்காந்து இருந்தாலும்
சரி, இன்னொரு தரம் காமி.
ஏ மச்சத்தை கண்டுபிடிக்கிற வீட்டில் உட்காந்து.
அது மச்சம் இல்லடா, இது பாகிஸ்தான் போரில் மாட்டினது.
பாகிஸ்தான்ல மாட்டினதா?
அதுக்கு வேகமாக உட்காந்தாலும் எந்திரிச்சு ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சேனல் டெவலப் ஆகும்.
ஆ ஆகும்ல.
சரி, அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமாக பிள்ளையே இல்லை.
சரி,
பிள்ளையே இல்லைன்னா ஏன் பிள்ளை இல்லை?
ஏன் இல்லை?
ஓயாமல் மீட்டிங் போயிட்டா புள்ள மசுனா உறக்கு.
வான ஆச்சுட்ட.
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆ
மாசமாயிட்டா எவ்வளோ சந்தோஷம்.
ஆமாம்
அதுக்கு யாரு காரணமாக இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்கிறதே பெரிய சந்தோஷம்.
ஆமாம்மா, கண்டிப்பா
சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மடைகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னங்க என்னங்க நீங்கள் அப்பா பரிய அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
ஆ சரி,
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
என்னன்னு சந்தோஷத்தில்
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
எதிர்கட்சிக்காரன் செஞ்சியா?
ஏடா மாசமாக்கரமாடா எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். அதனால எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமாக காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு.
சரி,
அதனால் உங்கள் 4 பேரை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதலா?
ஹலோ, உசுரானா இருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோ. அப்படியே இருக்கட்டும். உன்னை விட்டு என்ன பிரிச்சோ, என்னை விட்டு உன்னை பிரிச்சோ, ஆண்டவனோ ஆடுகிறார் நாடகந்தானே, உசுரானாயிருக்கு உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே,
உசுரானாயிருக்கே உம்மேலதானே, உன்னை நெஞ்சிருக்கே மாமனே.
உன்னை விட்டு என்ன பிரிச்சு, என்னை விட்டு உன்னை பிரிச்சு, ஆண்டவனோ ஆடுகிறார்.
ஏ உசுரானாயிருக்கே உம்மேலதானே.
உண்டத்த புள்ளமா உருகு வேலையில, ஆமா ஓடி பிடிச்ச உளுந்து கொள்ளையிலே,
ஏ ஓடி
உண்டத்த புள்ள உருகு வேலையிலே, ஆமா ஓடி பிடிச்ச உளுந்து கொள்ளையிலே, என்ன கட்டி பிடிச்ச கரும்பு காட்டிலே, ஆமா காதல் புரிஞ்சோம் களத்து மேட்டிலே, ஒத்தையடி பாதையில வழி மறைச்சே, சத்தன்னு பேச்சன்னு கைய பிடிச்சே,
ஒத்தையடி பாதையிலே வழி மறுத்து
சத்தன்னு பேச்சன்னு கைய பிடிச்ச, மறப்பேனா ஒரு மறப்பேனா உன்னை என்னாலும் நானும்
உசுரானாயிருக்கே உம்மேலதானே.
கத்தில பேண்டினா வேண்டி வரும் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினால் வேண்டி வரும் தருபவளே,
தருபவளே அம்மா அம்மா,
எனக்கு ஒரு வரம் தருவாயா, காதலியே கொண்டு வருவாயா.
என் காதலியே
வேண்டினா வேண்டினா கார்த்திகை மாசம் கட்டில் சத்தம் கேட்கும், ஆமா ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும், என் கட்டிய ராஜா கண்ணு மலை பொண்ணே நானு பொட்டோடும் பூவனும் போய் சேர வேணும். புள்ள குட்டி வேணா எனக்கு நீதான் புள்ள, கோவில் ஒண்ணு கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள, முதலெழுத்து நீ தர வேணும்.
பிள்ளை குட்டி
ஆமா சுரா
உசுரானாயிருக்கே உசுரானாயிருக்கே உண்மையிலதானே
உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே, கருகமணி கழுத்து மேலதான் மஞ்சக்கடி நீ எங்கட்ட நான் ஏங்குறேன், ஒரு நாள் பார்க்கிறேன் மேலங்குட்டுற சத்தம் அது கேட்க வேணுமோ, வேஷம் போட வேணானி என்ன வந்து சேரு, கருகமணி கழுத்து மேலதான் மஞ்ச கொடி நீ எங்கட்ட ஏங்குறே, ஒரு நாள் பார்க்கிறேன் ஏங்குறே பார்க்கிறேன்.
உன்னை நான் பார்க்கிறேன்.
ஆயாலே வாங்க, பாட்டு நல்லா இருக்கியா?
அடியே என்னடி இது?
இது விளையாட்டு பொம்மை.
இந்த ஏய் அதான் கேட்கல, எடுத்தோடனே உனக்கு அதுதான் தோணுமா?
இதுனா எதுன்னு
இந்த
இதா
ஆ
எல்லாமே உனக்கு தான்.
உனக்கு தாண்டி ஜிங்கனமணி. ஏய் ஏய் அப்படி இல்லடி, அது வேற பாட்டுடி.
சரி விடு, தெரியாம ஆத்துட்டேன்.
சரி நல்லா இருக்கியா? அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்தமாக காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
ஆமா கண்டிப்பா காவலை பார்க்கணும்.
ஏய் நானும் வந்துட்டோம்.
ஏண்டி அடியே, காட்டுக்குள்ள போகும்போது நான் இன்னைக்கு தான் மொத மொத போறேன்.
என்னடி இப்போ நான் டெய்லியாக போகிறேன்.
நீ தான் டெய்லியும் போறேன்னு கேள்விப்பட்டேன்டி.
அடியே நீ எதை டெய்லி போகிறோம்னு சொல்கிற? நீ
காட்டுக்குள்ள
காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள.
அப்படி சொல்ற நீ டெய்லினா.
ஏய் இன்னைக்கு ஒரு நாள் உன் சேலை இவ மாத்த, இவ சேலை நீ மாட்டிக்க.
ஆ நாங்கள் உள்ளே ஏற்கனவே மாற்றிட்டு தான் வந்திருக்கிறோம்.
நல்லா இருக்கு பாரு சேலை.
வாங்க சரி.
அதனால் அடியே அடியே என்ன இப்படி இருக்கு
என்னடி? ஓ
என்ன எரும மாடு கத்துன மாதிரி இருக்கு.
தொண்டை?
வா வா.
என்னடி வாய்ஸ் இது? ஏய் என்ன
இந்த சாப்பிட்ட ஹோட்டலில் சாம்பாரில் எதுவும் விழுந்துருச்சான்னு தெரியல.
தொண்டை சரியில்லைன்னா அது சாப்பிடணுமாண்டி?
அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.